அகத்தீசாய நமக.
குருவடி திருவடி சரணம். உலக மகாமுனியே அகத்திய பெருமானின் திருவடிகளை வணங்கி இன்று வாசி திருநாளில் பூஜையை ஏற்று நமக்கு எல்லோருக்கும் இறையே வந்து ஆசி வழங்கிய சிவபெருமானின் தேவியையும் விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் வணங்கி வாழை தேவியையும் வணங்கி கோடானுகோடி சித்தர்கள், கோடானுகோடி தேவர்கள், சிவகணங்கள் அனைத்தும் இந்த பிரபஞ்ச சபையில் இருந்து ஆற்றல் கொடுக்கும் அந்த இடத்திலும் எங்களுக்கு ஓர் இடம் கொடுத்தமைக்கு அனைத்து பேராற்றலுக்கும் பெருமகிழ்ச்சியோடு எங்களது சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்து, ஐயா இன்னைக்கு வந்து தியானம் பண்ணும்போது அந்த முதுகில் ஏதோ சரசரன்னு ஏறுற மாதிரி இருக்குது. ஒரு சில கொஞ்ச நேரத்துக்கு மேலே என்னால் தியானத்தில் உட்கார முடியாத மாதிரி வந்த ஒரு நிலை. அதுக்கப்புறம் நம்ம கொடிமரத்தில் வந்து அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த சூரிய பகவானுக்காக நம்ம நாமம் சொல்லும்போது நான் கண்ணை மூடி நாமம் சொன்னேன். சுற்றி ஒரே சிவப்பு கலரில் தான் முழுவதும் இருக்குது, வேறு ஒன்றுமே தெரியலை. அது என்ன ஒரு சூட்சுமம்னு எனக்கு புரியலை. ஒன்றுமே இல்லை, எல்லாமே ஒரே சிவப்பு கலராக இருக்குது. நம்ம அங்கே நின்று அந்த ஆதித்ய நாமம் சொல்லும்போது எதுவுமே தெரியல, பூராமே ஒரே சிவப்பு கலராக நிற்கிது. அதோட சூட்சுமத்தை கொஞ்சம் சொல்கிற மாதிரி. அகத்தீசாய நமக.
ஆதி இறை பிரபஞ்ச மகாசபையில் தன் தேடல் இறை நிலைதனை நிறைவு நிலை பெற்ற தலமாய் சபையாய் நினைந்து வளம் வரும் சீடருக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி.
அகத்தீசாய நமக.
ஆங்காங்கு சென்று அமர்ந்து வணங்கி வாழ்த்தி பல்வேறு தடங்களுக்கும் சென்று ஆற்றல் கொண்ட புண்ணியங்களை எல்லாம் பூர்வ ஜென்ம அதி ஆதி பூர்வ ஜென்ம தன் முன்னோர்கள் மூத்தோர்கள் ஆற்றிய புண்ணிய நிலைகளாலும் தான் ஆற்றிய புண்ணிய நிலைகளாலும் அத்துணை பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா சபையோடு வந்து அமர்வதற்குரிய ஆற்றல் பெற்ற சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் எம் சரீரத்தை எம் சொரூபத்தை நல் நிலையாய் யாவரும் அமர்ந்திருந்த விநாயகப் பெருமான் உள்ளிட்ட அத்துணை சொரூபங்களையும் திருவுருவங்களையும் அவற்றிற்குள் அனைவரும் அமர்ந்திருக்கின்றார்கள். யாம் கரம் தொட்டு அவர்கள் கால் தொட்டு சிரசு தொட்டு அவர்கள் உடல் தொட்டு அவர்களின் மேல் பற்றிருக்கின்ற அத்தகைய நிலைகளை அகற்றுகின்ற பொழுது, ஒரு படிதல் நிலைகளை அகற்றுகின்ற பொழுது ஆற்றலாய் அனைத்து சொரூபங்களுக்குள்ளும் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உணர்ந்து அப்பணி ஆற்றிய சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
அது ஒளிர்கின்ற பொழுது தன் மனநிலை ஒளிர்கின்றதே, அகத்தியன் நன்றாக காட்சி தருகின்றான் என்று அவ்வொளிர் நிலை உள்ளுக்குள்ளிருந்து எழும் தவ ஒளிர் நிலையாய் பெற்ற சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
கூறுவார்கள், 1 2 3 4 5 6 நிலை கொண்ட சக்கரங்கள் உடலில் சுழன்று வந்து கொண்டிருக்கின்றது. அதுவே தவநிலைக்கு ஒவ்வொரு நிலையாய் பெற முடியும். ஒரு நிலையை அடைந்தோம், இரு நிலையை அடைந்தோம், மேல்நிலையை அடைவதற்கு என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அவரவர்களுக்குள் தனக்குள் இருந்து எழுகின்ற கற்றது கேட்டது தான் கண்டது அனைத்தையும் வைத்து ஒருவரை ஒருவர் உரையாடி அவரவர்களுக்குள் இருக்கின்ற ஆற்றல்களை பயன்படுத்தி பரிசாற்று நிலை சாதனத்தின் மூலம் உரையாடி கொண்டிருக்கின்றார்களே உரையாடல்கள், அத்துணை உரையாடல்களையும் தவிடுபொடியாய் தகர்த்து எறிகின்ற ஆற்றல் பெற்ற தவ குண்டலியினை மேல் எழச் செய்கின்ற அற்புதமான தவம் பிரபஞ்ச மகா சபையில் மட்டுமே எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்த ஒரு நிலையில் உச்சாணி கொம்பில் சுழலுகின்ற நெற்றி சுழுமுனையில் சிவமகா வாலை சித்தனை காட்சியாய் காணும் தவம் கொண்ட சபையாகும் இச்சபை என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு தன் முதுகுத்தண்டு வழியாக ஏறிய தகைய பேராற்றல் அது சர்ப்பத்தினை தன் மேலும் கீழும் தன் கரங்களிலும் உள்ளுக்குள்ளும் வைத்து ஆடிக்கொண்டிருக்கின்றானே, தவநிலையை காத்து வருகின்ற சிவநிலையை கண்டு தவநிலை காத்து வருகின்ற பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆதி நிலை அருள் நிலை முதல் நிலை திருவாயில் அமர்ந்து தவம் புரிகின்றானே பாம்பாட்டி சித்தனுடைய சீற்றம் கொண்ட தவ குண்டலினி பாம்பினை மேலெழுந்த நிலைதனை கண்டாய் நீர் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு மேலெழுகின்ற ஆற்றல் தன்னை உணர்கின்ற பொழுது உச்சி நோக்கி சென்று அது உம்முடைய தவத்தை கலைப்பது போல் தோன்றிய பொழுதும் அது நீர் பெற்ற தவ ஆற்றலின் முதல் பெருநிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
இனி அந்நிலை சூட்சமமாய் மேலெழும். உமக்கு உணர்த்துவதற்காக அந்நிலையை உமக்கு காட்சியாக காண்பித்தார்கள், வருடலாய் நெருடலாய் காண்பித்தார்கள். இனி வரும் காலங்களில் அது எழுவதும் தெரியாது, விழுவதும் தெரியாது. எழுகின்ற பொழுது ஆதி இறை நூல் உம்மிலிருந்து எழும், விழுகின்ற பொழுது நீர் சிவத்தின் பிரபஞ்ச மகா சபை வந்து விழுவாய் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஆற்றல் கொண்ட இறை நூலினை சுமக்கும் சீடர்களே இனிவரும் காலங்களில் பிரபஞ்ச மகா சபையில் அமர்வார்கள். தெரியும் காட்சிகளும் உரைக்கும் வார்த்தைகளும் ஒன்றொன்றும் ஆதிசிவ இறை நூலிலிருந்தே எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
உள்ளிருந்து அகத்தியனை வாழ்த்துவதற்காக வாழ்த்து மொழிகள் வருகின்றதே, அதுவும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் வார்த்தையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஒவ்வொருவர் உணர்வுக்குள்ளும் இருந்து எழும் வார்த்தை உரைக்க உரைக்க இறைக்க இறைக்க எழுகின்ற கிணற்று நீர் போல உள்ளிருந்து மேலெழுந்து வந்து கொண்டே இருக்கும். இவன் என்ன எழுதுகோள் வைத்து காகிதம் வைத்து எழுதியதை வைத்து பார்த்து கொண்டா உரைத்துக் கொண்டிருக்கின்றான் அல்ல. சித்தர்களும் தேவர்களும் சிவமும் உள்ளிருந்து அவர் அவர்கள் ஒருவரி ஆசையாக ஒவ்வொரு சித்தனும் உரைத்துக் கொண்டிருக்கின்றான். இங்கு அத்துணை சித்தர்களும் வரிசையாக வந்து அமர்ந்து உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அகத்தியன் உரையாற்றுகின்றோம் என்று மட்டும்தான் புறநிலைக்கு தெரியும். ஆனால் அகத்திற்குள் எத்துணை சீடர்கள் உள்வந்து செல்கின்றார்கள். ஏன்? ஆற்றல் கொண்ட 11,000 முகமாக தவம் இருக்கும் வாலை சித்தனும் உள்ளிருந்து ஆசி கூறிக்கொண்டிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
தவநிலை மேற்கொண்டு இயல்பு கொடிமரத்தின் முன்னிருந்து ஆதவனை வணங்குகின்ற பொழுது, ஆதவன் நாமம் கூறி வணங்குகின்ற பொழுது தெரிந்த அற்புதமான அத்தகைய ஆற்றல் உமை சுற்றி இருந்த இறை அருள் வளையமாகும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அது அத்துணையும் பால திரிபுர சுந்தரியினுடைய பேராற்றலால் சபைக்கு எதிரே ஆற்றல் கொண்டு அமர்ந்திருந்து சபையை திருக்காவல் பணிபுரியும் பால திரிபுர சுந்தரியினுடைய ஆற்றலோடு வடக்குவா செல்வியாக அமர்ந்திருக்கும் ஆற்றல் பெற்ற அச்சுந்தரியும் இயல்பு கொடிமரத்தின் வடதிசையில் நின்று ஆற்றலோடு சித்தனுக்கு காட்சி கொடுத்து இறை பிரபஞ்ச மகா சபையிலே வலம் வரும் துர்க்கை அம்பாளினுடைய அற்புதமான முப்பெரும் தேவியரின் ஆற்றலையும் சுற்றி நின்று கண்ட காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு செந்நிறமாக காட்சி கொடுத்த அப்பிளம்போடு ஆதவனின் அத்தகைய காட்சி பிளம்பும் ஒன்றாக இணைகின்ற பொழுது காண்கின்ற அருள் நிறை காட்சி என்று அகத்தியன் உரைத்து, இது ஒன்றும் அதிசய நிகழ்வு அல்ல சிவசபையில் யாம் உரைத்தவாறு, இது சாதாரண நிலை சபையில் சிவத்தை நேராக கண்டு உரையாடுகின்ற பொழுது இக்காட்சி எல்லாம் வெறும் வெறும் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அற்புதமாய் அவை அனைத்தும் ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து எழும் காட்சி தரும் ஆற்றல் கொண்டு அருள் நிலையை அள்ளித் தரும் சபையில் இருந்து என்று அகத்தியன் நல்லாசியை உரைத்து சீடனாய் வலம் வரும் உமக்கும் உமது இல்லானுக்கும் மழலைக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி உம்மோடு வலம் வரும் இறை சீடர்களை, இறை ஞான நிலை கொண்ட சீடர்களை நீர் சபை நோக்கி வரவழைத்து அவர்களுக்குள் இருக்கும் கர்ம வினைகளை அகற்றுகின்ற பொழுது ஆற்றலாய் இறை சபையில் இருக்கும் ஆசானின் நிலை பெற்று வலம் வரும் ஆசிதனை அகத்தியன் வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக. வேற.